Advik Ravichandran இயக்கத்துல நடிகர் ajith kumar நடிக்கிற 64வது படத்தை யாரு தயாரிக்கிறாங்க தெரியுமா? பாலிவுட் நடிகர் ரன்வீர் கபூர் கண் கலங்கி சாய் பல்லவியை பாராட்டியிருக்காரு. தமிழ் சினிமாவோட முன்னணி இசையமைப்பாளர் அனிருத்தையே பின்னுக்கு தள்ளியிருக்காரு sai abhyankkar. வாங்க என்னன்னு இந்த வீடியோல முழுசா பார்க்கலாம். ஆத்விக் ரவிச்சந்திரன் இயக்கத்துல நடிகர் ajith kumar, சிம்ரன், த்ரிஷா இன்னும் பல பிரபலங்கள்லாம் நடிச்சு வெளியான திரைப்படம் தான் குட் பேட் அக்லி. இந்த திரைப்படம் ஏப்ரல் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆகி ரசிகர்கள் மத்தியில அமோக வரவேற்பு பெற்றிருந்தது. இந்த நிலையில நடிகர் ajith kumar கார் ரேசிங்காக பிரேக் எடுத்துக்கிறதா சொல்லியிருந்தாங்க. ஆனா நடிகர் ajith kumar சமீபத்துல அக்டோபர் மாசம் என்னோட படம் துவங்க இருக்குதுன்னு சொல்லியிருந்தாரு. அதன்படி இவரோட 64வது படத்தை ஆத்விக் ரவிச்சந்திரன் இயக்கத்திலேயே மீண்டும் நடிக்க இருக்காரு நடிகர் ajith kumar. இந்த திரைப்படத்தை வேல்ஸ் தான் தயாரிக்க இருந்ததா சொல்லப்பட்டது. ஆனா அவங்க சமீபத்துல வெளியிட்டிருந்த 10 படத்தோட டைரக்டர்ல இயக்குனர் ஆத்விக் ரவிச்சந்திரன் இல்ல. அதனால வேல்ஸ் தயாரிப்புல நடிகர் ajith குமாரோட திரைப்படம் உருவாகாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க ரசிகர்கள். இந்த நிலையில ஏகே 64வது படத்தோட புது அப்டேட் ஒன்று வெளியாயிருக்கு. ஏகேவோட 64வது படத்தை ரோமியோ பிக்சர்ஸ் தான் தயாரிக்க இருக்காங்களாம். ஷூட்டிங் அக்டோபர் மாசம் ஸ்டார்ட் ஆக இருக்கு. இந்த திரைப்படம் 2026 சம்மர்ல வெளியாகும்னு ரசிகர்களால எதிர்பார்க்கப்படுது. இந்த படத்தோட அடுத்தடுத்த அப்டேட்காக ஆவலோட காத்துக்கிட்டு இருக்காங்க ரசிகர்கள். வெயிட் பண்ணி பார்க்கலாம். பாலிவுட்ல பிரபலமான இயக்குனரான நிதிஷ் திவாரி இயக்கத்துல ராமாயணா திரைப்படம் உருவாகிட்டு வருது. இந்த திரைப்படத்துல பாலிவுட்ல பிரபலமான நடிகர் ரன்பீர் கபூர் ராமனா நடிக்கிறாரு. சாய் பல்லவி சீதையாவும் யாஷ் ராவணனா நடிச்சிருக்காரு. இந்த திரைப்படத்துல காஜல் அகர்வால் ராவணனோட மனைவி மண்டோதரியா நடிச்சிருக்காங்க. இந்த படம் பெரிய பட்ஜெட்ல பிரம்மாண்டமா உருவாகி இருக்கு. இந்த படத்தோட முதல் பாகம் அடுத்த வருஷம் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆக இருக்கும்னு படக்குழு அறிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில ராமாயணாவோட முதல் பாகத்தோட படப்பிடிப்பு முடிஞ்சிருக்கிறதா படக்குழு அறிவிச்சிருக்காங்க. இந்த விஷயத்த படக்குழு கொண்டாடி இருக்காங்க. அந்த கொண்டாட்டத்துல ரன்பீர் கபூர் எமோஷனலா பேசியிருக்காரு. இந்த படத்துல நடிச்ச சாய் பல்லவி மற்றும் யாஷ் இவங்க ரெண்டு பேர் நடிப்பையும் பாராட்டி இருக்காரு. இந்த நிலையில இந்த படத்துக்கு ஆர்வமா காத்துக்கிட்டு இருக்காங்க ரசிகர்கள். தமிழ் சினிமால முன்னணி இசையமைப்பாளர்ல ஒருவர் தான் அனிருத் ரவிச்சந்தர். இவர் தமிழ் சினிமால முன்னணி நடிகர்களுக்கு இசையமைச்சு மக்களிடையே நல்ல வரவேற்பு பெற்றிருந்தாரு. இவர் இப்போ கூலி படத்துக்கு இசையமைச்சிருக்காரு. இந்த திரைப்படம் ஆகஸ்ட் 14ஆம் தேதி ரிலீஸ் ஆக இருக்கு. இந்த நிலையில இவருக்கே டஃப் கொடுக்கிற அளவுக்கு இப்போ உயர்ந்திருக்காரு sai abhyankkar. இவர் தமிழ் சினிமால வளர்ந்து வரும் இசையமைப்பாளர். இவர் யூடியூப்ல கட்சி சேரன்ற ஆல்பம் பாடி அவரே இசையமைச்சு ஒரு ட்ரெண்ட் செட்டரா ஆயிருக்காரு. ஏன்னா இப்போ தமிழ் சினிமாவோட முன்னணி நடிகர்களுக்கு இவர் இசையமைச்சிட்டு வராரு. சூர்யா, சிவகார்த்திகேயன், அல்லு அர்ஜுன், பிரதீப் ரங்கநாதன், லாரன்ஸ், எஸ்டிஆர்னு இந்த மாதிரி பல முன்னணி நடிகர்களுக்கு இவர் இசையமைச்சிட்டு வராரு. இவரோட அடுத்தடுத்த படங்கள் லைனப்ல காத்துக்கிட்டு இருக்கு. இந்த நிலையில இவர் ட்ரெண்ட் செட்டரா மாறி இருக்காரு யங்ஸ்டர்ஸ்க்கு.
இந்த விஷயத்தை பற்றி உங்களோட கமெண்ட்டை எங்களோட ஷேர் பண்ணுங்க. இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான தகவலுக்கு filmy fox சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.